Reseller நிறைய பேர் நம்மக்கிட்ட சப்போர்ட் பண்ணதை சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு டாஸ்க் ஒன்று இருக்குது. நான் அது என்னென்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்கிறேன். இப்போ இந்த சாரீ எல்லாமே சவுத் சில்க் சாரீ நம்ம ஆல்ரெடி லான்ச் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே ரொம்ப ப்ரீமியம். நம்ம ஊர் சாரீ சவுத் சில்க், அதனால தான் சவுத் சில்க்னு சொல்கிறோம். நம்ம ஊர் சாரீஸ் குவாலிட்டி எப்பவுமே அடிச்சுக்க முடியாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வாஷ் பண்ணி கட்டினாலுமே அந்த ஷைனிங்கும் அந்த க்ரிப் நல்லாயிருக்கும். கொச கொசன்னு போகாது, எதுவுமே ஆகாது. நம்ம ஊர் சாரியை பொறுத்த வரைக்கும் அதுதான். இது வந்துட்டு எல்லாமே பியூர் சில்க் மாதிரியான ஒரு எஃபெக்டில் இருக்கும். இது நல்ல ஒரு grey with bottle green. Bottle green பார்த்தோன்னா நேரில் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வந்துடும். சாரீலாம் ஹைட் எல்லாமே நல்ல ஹைட் இருக்கும். 1 மீட்ரு எடுத்து தைக்கிறவங்க, ப்ளவுஸ் தைக்கிறவங்க கூட இதெல்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு 5 sarees இப்போ பார்த்துட்ருக்கோம். என்ன ரீசலுக்கான ஒரு ஆப்ஷன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போது அவங்களுக்குலாம் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன டாஸ்க்கு என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அப்புறம் வந்துட்டு இந்த வீடியோவை இப்போ லைக் பண்ணிவிட்டு just wholesale price WSP wholesale ப்ரைஸுன்றதுக்காக WSPன்னு மட்டும் கமெண்ட் பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணிடணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படி வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ், அந்த சாரீக்கான ஹோல்சேல் ப்ரைஸ் உங்களுக்கு சொல்லுவோம். ஃபோட்டோஸும் குரூப்பில் அப்டேட் ஆகும். அதை எடுத்து கூட நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டர் எடுத்துக்கலாம் கஸ்டமர் கிட்ட. இதில் உங்களுக்கு நம்ம ரீட்டைல் ப்ரைஸும் வரும், ஹோல்சேல் ப்ரைஸும் வரும். உங்களுக்கு குரூப்லேயும் வரும், இல்லை அந்த உங்களுக்கு செப்பரேட்டாகவும் மெசேஜ் வரும். அதிலேருந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த டாஸ்க்கை. நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும், கமெண்ட் பண்ணணும், ஜஸ்ட் லைக் பண்ணியிருக்கணும். இது இப்படி பண்ணாக்கா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கிடச்சிரும். இது இந்த சாரீ மட்டும் கிடையாது, நம்ம எல்லா sarees top and bottom எல்லாத்துக்குமே இந்த ஆப்ஷன் கொண்டு வரப்போகிறோம். 500 above நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கனாவே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதுவுமே எக்ஸ்ட்ராவாக நம்ம பண்ணி தரது.